இன்றைய வேத பகுதி சங்கீதம் 3ஆம் அதிகாரம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்! எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லையென்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை இரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். இரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. அன்புள்ள தேவனே, உமக்கு நன்றி. கர்த்தாவே, இந்த சங்கீதம் 3ஆம் அதிகாரத்தை இந்த நாளிலும் தியானிக்க கர்த்தர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய ஆபத்து நாட்களிலே நாங்கள் சத்தமிட்டு உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து எங்களுக்கு செவி கொடுத்து எங்களை பகைவர்களுடைய கையிலிருந்து ரட்சித்து மீட்டு நீர் எங்கள் கேடகமும் என் மகிமையும் எங்கள் தலையை உயர்த்துகிற தேவனுமாய் இருக்கிற அந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த வயநாடை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அந்த இடத்திலே துன்பத்திலே ஆழ்ந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் கிருபையாய் மீட்டு ஆண்டவரே, காணப்படாமல் இருக்கிற ஜனங்களெல்லாம் சீக்கிரமாய் உயிரோட மீட்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.